வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டு 6/8/2024 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை ஜஸ்டிஸ் லட்சுமி நாராயணன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் ஒரு ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னி, அதாவது பவர் ஆவணத்தை நீதிமன்றத்தில் குறியீடு செய்வது தொடர்பாக டீட்டெயில்டாக விவாதிச்சிருக்காங்க. மேலும் ஒரு பவர் ஆவணமாவது கட்டாயமாக பதிவு செய்யப்படணுமா, நோட்டரிபப்ளிக் முன்னாடி எழுதி கொள்ளப்படும் பவர் ஆவணத்தை நீதிமன்றத்தில் ஒரு சாட்சியமாக பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நான் Srivaikundam மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் OS 106/2021 அப்படிங்கிற ஒரு வழக்கில் இரண்டாவது பிரதிவாதிக்காக அப்பியர் ஆகியிருக்கிறேன். அதில் கண்ட வாதிகளுக்கும் பிரதிவாதிகளுக்கும் இடையே காலங்காலமாக பிரச்சனை. இந்த வழக்கில் கண்ட சொத்துக்களோடு சேர்த்த இதர சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பிரதிவாதிகளுக்கு வழக்கு எதிராக முடிந்து விட்டது. இப்போ அந்த வழக்கு சொத்தை பொறுத்து ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் சின்சியராக கட்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது வாதிகளுக்கும் நான் அப்பியர் ஆகியிருக்கிற ரெண்டாவது பிரதிவாதிக்கும் இடையே தான் கடுமையான போட்டி நிலவிக்கிட்டு இருக்கு. வாதிகள் ஹைகோர்ட்டில் போய் குயிக் டிஸ்போசலுக்கு ஒரு ஆர்டரும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. டே டு டே வாய்தா போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் வழக்கு ட்ரையல் ஆரம்பித்தாச்சு. இரண்டாவது பிரதிவாதி தரப்பில் ட்ரையலுக்காக வாய்தா போட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இரண்டாவது பிரதிவாதியின் மகனை பவர் ஏஜெண்ட்டாக அக்செப்ட் பண்ணிக்கிடணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கேன். அந்த பெட்டிஷனில் வாதிகள் இவர் பவர் ஏஜெண்ட்டாக இவர் ஆக்ட் பண்ண முடியாது, இரண்டாம் பிரதிவாதி சாட்சியம் அளிப்பதிலிருந்து தப்பிப்பதற்காக அவர் மகனை பவர் ஏஜெண்ட்டாக போடுறாரு அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்கட்சி பண்ணுறாங்க. என் சைடு கிட்டத்தட்ட ஒரு 3-4 சைட்டேஷனை கொடுத்து ஆர்கியூமெண்ட் பண்ணியாச்சு. இப்போ பெட்டிஷனை ரெஸ்பாண்டன்ட் சைடு, அதாவது வாதிகள் சைடு ஆர்கியூமெண்ட்டுக்காக அந்த வழக்கானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் தான் இந்த வழக்கு தீர்ப்பை பார்க்க நேர்ந்தது. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தீர்ப்பு. சீராய்வு மனுவில் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ள போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
இந்த வழக்கில் மொத்தம் 4 வாதிகள் இருக்கிறாங்க. இந்திராணி, ரூபா, சி, தீபா, சுரேஷ். பிரதிவாதி வந்து ஒருத்தர் இருக்கிறாரு, நவீன்குமார். இப்போ இந்த வாதிகள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து எங்களுக்கு பாத்தியப்படுதுன்னு டிக்ளேர் பண்ணணும், அதனைத் தொடர்ந்து எங்கள் சொத்து அனுபவத்திற்கு இந்த பிரதிவாதிகள் எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் ஒன்றாவது பிரதிவாதி அப்பியர் ஆகி, இந்த வாதிகள் என் பெயருக்கு 2012 ஒரு பவர் எழுதி கொடுத்துட்டாங்க, அந்த பவரின் அடிப்படையில் நான் சொத்தை ரெண்டாம் பிரதிவாதிக்கு விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி பண்ணுறாரு. நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை ஆரம்பிக்குது. வாதிகள் தரப்பில் சாட்சியம் முடிக்கப்படுறாங்க. பிரதிவாதிகள் தரப்பில் சாட்சியம் அளிக்க முற்படும் பொழுது இந்த ஒன்றாவது பிரதிவாதி இந்த வாதிகள் எழுதி கொடுத்ததாக சொல்லப்படும் டாக்குமெண்ட்டை மார்க் பண்ணிடுறார். அதன் பிறகு இந்த வாதிகள் அந்த மார்க்கிங் செய்யப்பட்ட அந்த டாக்குமெண்ட்டை, அந்த பவர் டீடை வந்து நீக்கணும், குறியீடு செய்வதிலிருந்து நீக்கணும் அப்படின்னு கேட்டு பெட்டிஷன் போடுறாரு. அந்த பெட்டிஷன் வந்து டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதை எதிர்த்து வாதிகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த சீராய்வு மனு விசாரணைக்கு வந்த பொழுது இந்த வாதிகள் தரப்பில் முக்கியமாக என்ன டாக்குமெண்ட் வைக்கிறாங்கன்னா, ஒன்றாவது பிரதிவாதி நாங்கள் எழுதி கொடுத்தது போல ஒரு பவராவணத்தை நீதிமன்றத்தில் குறியீடு பண்ணியிருக்கிறார். அந்த பவராவணமானது பதிவு செய்யப்படலை. அந்த பவராவணமானது அசையா சொத்தை குறித்து கையாளுது. அப்படி என்றால் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் 17(1)H பிரகாரம் அந்த பவராவணம் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். பவராவணம் ஒரு நான் டெஸ்டிமெண்ட்ரி இன்ஸ்ட்ருமெண்ட்டு, எனவே அதை கட்டாய பதிவுக்கு உட்பட்டது. ஏற்கனவே கர்நாடகா ஹைகோர்ட்டும் சென்னை ஹைகோர்ட்டும் இது தொடர்பான தீர்ப்புகள் வழங்கியிருக்கிறாங்க. அதனால் பதிவு செய்யப்படாத பவராவணத்தை ஒன்றாம் பிரதிவாதி குறியீடு செஞ்சிருக்காரு, அதை நீக்கணும்னு சொல்லி நாங்கள் கீழமை நீதிமன்றத்தில் ஆர்கியூ பண்ணினோம். ஆனால் கீழமை நீதிமன்றம் தவறுதலாக எங்கள் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் சீராய்வு மனுவை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இந்த ஒன்றாவது பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதம் வைக்கிறாருன்னா, வாதிகள் ஒன்றாவது பிரதிவாதிக்கு பவராவணத்தை எழுதி கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆவணத்தை யார் முன்னாடி எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நோட்டரி பப்ளிக் முன்னாடி எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த ஆவணத்தில் நோட்டரி பப்ளிக் தன்னோட அட்டஸ்ட்டை பண்ணியிருக்கிறார். வாதிகள் இந்த ஒன்றாம் பிரதிவாதி பேருக்கு பவரை எழுதி கொடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது சட்டப்படி சர்ச்சைக்குரிய கேள்வி. அதை ட்ரையலில் தான் டிசைட் பண்ண முடியும். நோட்டரி பப்ளிக்கு முன்பாக எழுதி கொடுத்த ஆவணத்தை இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 85இன் படி உண்மையான ஆவணமாக கருதணும். அதனால் இந்திய சாட்சிய சட்ட பிரிவு 85இன் பாதுகாப்பு ஒன்றாம் பிரதிவாதிக்கு உண்டு. இந்த டாக்குமெண்ட் செல்லுமா செல்லாதா, உண்மையானதா போலியானாங்கிறத வந்து ட்ரையலில் தான் டிசைட் பண்ண முடியும்.
எங்கள் தரப்பில் குறியீடு செய்யப்பட்ட பிறகு அந்த ஆவணத்தை நீக்கிறதுக்கு மனு தாக்கல் செய்வதற்கான உரிமை வாதிகளுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகள் டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒன்றாவது பிரதிவாதி வாதிகள் எழுதி கொடுத்ததாக 12/11/2005 2012 தேதியிட்ட பவராவணத்தை நீதிமன்றத்தில் குறியீடு பண்ணியிருக்கார். அந்த பவராவணம் பதிவு செய்யப்படலை. ஆனால் நோட்டரி பப்ளிக் அதில் கையெழுத்து பண்ணியிருக்கிறார். ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் தமிழக அரசு 2012இல் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சட்ட திருத்தமானது 1/12/2012 முதல் அமலுக்கு வந்திருக்கு. அந்த சட்ட திருத்தத்தின்படி 1/12/2012க்கு பின்னர் எழுதி கொள்ளப்படும் பவராவணம் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். ஆனால் இங்கே ஒன்றாம் பிரதிவாதி குறியீடு பண்ணியிருக்கிற பவர் ஆவணமானது 12/11/2012 தான் எழுதப்பட்டிருக்கு. அதனால் அந்த பவர் ஆவணமானது கட்டாய பதிவுக்கு உட்பட்டதல்ல. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் 17(1)(b) படி ரூபாய் 100க்கு மேல் மதிப்புடைய உரிமை மாற்ற ஆவணங்கள் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். அதாவது ஒரு ஆவணம் ஒரு சொத்தில் ஒரு உரிமையை அல்லது ஒரு டிக்ளரேஷனை அல்லது ஒரு இன்ட்ரெஸ்டை வழங்கினால் அந்த ஆவணமானது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் 17(1)(b) படி கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். இப்போ இந்த உரிமை மாற்ற ஆவணங்கள் செக்ஷன் 17 சொல்லிருக்க உரிமை மாற்ற ஆவணங்கள் எல்லாமே டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டு கீழே வரும். ஆனால் பவர் ஆவணம் இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டு கீழே வரும். பவர் ஆவணத்தில் சொத்தின் உரிமை மூலம் மாறாது, அது உரிமையாளர்கிட்ட தான் இருக்கும். poweragent உரிமையாளரின் ஸ்தானத்தில் இருந்து செயல்படுறாரு. பவர் ஆவணம் சொத்தின் உரிமையை காட்டக்கூடிய ஆவணம் கிடையாது. செக்ஷன் 17(1)(bங்கிறது saledeed, gift deed, settlement போன்ற ஆவணங்களுக்கு தான் பொருந்துமே தவிர பவருக்கு வந்து பொருந்தாது. ரெண்டாவது, இந்த பவரானது 1/12/2012க்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கு. அதனால் கட்டாய பதிவும் அதுக்கு அவசியம் இல்லை, கம்பல்சரி ரிஜிஸ்ட்ரேஷனும் தேவையில்லை. செக்ஷன் 18 பிரகாரம் இது விருப்பத்திற்கு உட்பட்டு பதிவு செஞ்சு கொள்ளலாம். ரெண்டாவது, இந்த பவராவணமானது நோட்டரி பப்ளிக் முன்னாடி எழுதப்பட்டிருக்கு, அவர் அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு. அதனால் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 85இன் படி நோட்டரி பப்ளிக் முன்னாடி எழுதி கொள்ளப்படும் ஆவணத்தை வந்து உண்மையான ஆவணமாக வந்து அனுமானிக்கணும். அப்படி நாங்கள் நோட்டரி பப்ளிக் முன்னாடி ஆவணம் எழுதி கொடுக்கவில்லை அப்படிங்கிறத வந்து வாதிகள் தான் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணுமே தவிர குறியீடு செய்யப்பட்ட பவர் ஆவணத்தை வந்து நீக்கம் செய்ய சொல்லி வாதிகள் வந்து மனு தாக்கல் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற சிஆர்பி மனுவை தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த சீராய்வு மனுவில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுலேருந்து நாம் என்ன விஷயம்லாம் தெரிஞ்சுக்கலாம்?
1/12/2012க்கு முன்பாக எழுதி கொள்ளப்படும் பொது அதிகார ஆவணம் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் 1/12/2012க்கு பின்பாக எழுதி கொள்ளப்படும் பொது அதிகார ஆவணங்கள் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். இது ஒன்று. ரெண்டாவது, நோட்டரி பப்ளிக்கு முன்னாடியும் power உட்பட நாம் எந்த டாக்குமெண்ட்டையும் எழுதி கொள்ளலாம். அப்படி நோட்டரி பப்ளிக் முன்பாக ஒரு ஆவணம் எழுதப்பட்டு அதில் நோட்டரி தன்னுடைய அட்டஸ்டேஷனை பண்ணிட்டால் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 85இன் படி அந்த டாக்குமெண்ட்டை உண்மையான டாக்குமெண்ட்டாக அனுமானிக்கலாம் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. ரெண்டாவது, power ஆவணம் ஒரு டைட்டில் டாக்குமெண்ட்டு கிடையாது, சொத்தின் உரிமையை காட்டக்கூடிய ஆவணம் கிடையாது. உரிமையாளரின் ஸ்தானத்தில் இருந்து செயல்படுவதற்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தானே தவிர அது உரிமை மாற்று ஆவணம் கிடையாது. அதனால் அது செக்ஷன் 17லே வராது, கட்டாய பதிவுக்கு உட்பட்டது இல்லைன்னே இந்த தீர்ப்பு சொல்லுது. ரெண்டாவது, செக்ஷன் 17ங்கிறது saledeed, gift deed, settlement போன்ற உரிமை மாற்று ஆவணங்களுக்கு தான் பொருந்துமே தவிர power ஆவணத்திற்கு பொருந்தாது. செக்ஷன் 18 கீழே தான் power ஆவணம் வரும். செக்ஷன் 18 ஆனது என்னது அப்படின்னா விருப்பத்திற்குட்பட்ட பதிவு, இந்த வில்லுலாம் செக்ஷன் 18இல் தான் வரும் அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பு சொல்லுது. முக்கியமாக நீங்கள் இப்போ ஒரு டாக்குமெண்ட்டை நீதிமன்றத்தில் குறியீடு பண்ணிட்டீங்க. அப்படி குறியீடு செஞ்ச பிறகு அந்த டாக்குமெண்ட்டை நீக்கம் செய்வதற்கு எந்த ப்ரொவிஷனுக்கு கீழே நீங்கள் முதல்ல மனு தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியமாக நம்ம தெரியணும் இல்லையா? அது எந்த சட்டப்பிரிவின் கீழே நீங்கள் மனு தாக்கல் செய்யணும் அப்படின்னா ஆர்டர் 13 ரூல் 3 சிபிசிக்கு கீழே, அதாவது ஆர்டர் 13 விதி 3இன் கீழே நீங்கள் குறியீடு செய்யப்பட்ட டாக்குமெண்ட்டை குறியீடு செய்வதிலிருந்து நீக்கம் செய்யக்கோரி மனு தாக்கல் செய்யலாம். இவ்வளோ விஷயத்தையும் இந்த தீர்ப்புலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நல்ல தீர்ப்பு. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.